இறைவன் மிகப்பெரியவன். இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் வடக்காத்தூர் அப்படிங்கிற பகுதிக்கு நம்ம போனோம். அங்க வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்த பகுதிகளை பார்வையிட்டுட்டு அங்க இருக்கக்கூடிய தைக்கா தெரு மக்களை அங்க நேர்ல சந்திச்சோம். அங்க இருக்கவங்க சொன்ன விஷயம் தூக்கி வாரி போட்டுச்சு ஒவ்வொரு விஷயமும். அதுல ஒன் ஆஃப் the point சொல்றேன். மாத்துறதுக்கு ட்ரெஸ் இல்லை, ஏன்னா காஞ்ச ட்ரெஸ் எதுவுமே கிடையாது. எல்லா ட்ரெஸ்லையும் சேறு அப்பி ஸ்மெல் ஆகி பாதியை காய போட்டிருக்கோம், அது காயுமான்னு தெரியல, காஞ்சாலும் அதை யூஸ் பண்ண முடியாது. ஸோ எங்களுக்கு மாத்து துணி, காஞ்ச துணி இல்லை அப்படின்னு சொல்லி பல பெண்கள் அந்த பகுதியை சேர்ந்தவங்க சொன்னாங்க. இப்போ நான் உடனே வந்து காயல்பட்டின சகோதரிகளுக்கு செய்தி அனுப்புனேன். நம்ம தான் பக்கத்து ஊர்ல இருக்கிறோம், இம்மீடியட்டா உங்களால் முடிந்த வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல ட்ரெஸ்ஸஸை கொடுங்க. பழைய துணி, அழுக்கு துணி, ஆகாத துணி, எப்போ தூக்கி போடலாம் அப்படின்னு இருக்கிற அந்த மாதிரி கொடுக்காம நல்ல ட்ரெஸ்ஸஸ் கொடுங்க. என்னென்ன தேவை, நைட்டில இருந்து, டவல்ல இருந்து, இன்ஸ்கர்ட்ல இருந்து, ஃபர்தால இருந்து, ஷால்ல இருந்து, சுடிதார்ல இருந்து, சேலையில இருந்து, வாயில் புடவை பெரியவங்களுக்கு அந்த மாதிரி காட்டன் சாரியில இருந்து, பெண்களுக்கு தேவையானது, ஆண்களுக்கு தேவையானது, பெண் பிள்ளைகள், சின்ன சின்ன குழந்தைங்க, சிறுமிகள், அதே மாதிரி ஆண் குழந்தைகள், சின்ன பசங்க, சிறுவர்கள், இந்த மாதிரி வந்து பிரிச்சு நீங்க ட்ரெஸ்ஸஸ் கொடுங்க. எல்லா வீட்டுக்கும் பாத்திரம் தேவைப்படுது, பாத்திரம் எல்லாம் அடிச்சுட்டு போயிருச்சு. ஸோ பாத்திரம் ரெண்டாவது கேட்டகரி பாத்திரங்கள். மூணாவது கேட்டகரி ஸ்டவ். நாங்களே வந்து தேவையான ஸ்டவ் ஆர்டர் பண்ணிட்டோம் கடைசியில. ஏன்னா வீட்டு வீட்டுக்கு ஸ்டவ் வாங்குறதுங்கிறது இயலாத காரியம். அப்போ இன்னைக்கு வந்திருக்க ட்ரெஸ்ஸை மட்டும் பாருங்க. நான் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்த 2 மணி நேரத்தில் காயல்பட்டினத்தின் அன்பு சகோதரிகள் இந்த வெள்ள பாதிப்பில் மாத்துறதுக்கு ட்ரெஸ் இல்லை அப்படின்னு சொன்ன கேள்விப்பட்ட செய்திகளை கேட்டு அடுத்த 2 மணி நேரத்தில் செய்தி பரவி இங்க வந்து சேர்ந்திருக்கக்கூடிய உடைகள் உங்களுடைய பார்வைக்கு. இது பாதி தான், இன்னும் பாதி ஆண்களுடைய பிரிவு மேல வந்து மடிச்சு அந்த வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் பாதி நாளை காலையில வர இருக்குது. எங்களால அதுக்கான இடத்தை தயார் பண்ண முடியாம இவ்வளவுதான் இப்ப வந்து கொடுத்து வாங்கி வைக்க முடிஞ்சிருக்குது. அத்தனையும் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டு இருக்கிறது. அத்தனையும் பிரிச்சு அவங்களுக்காக நம்ம கொடுக்க போறோம். இதுல என்ன ஒரு பெரிய முக்கியமான செய்தி அப்படின்னா, இவ்வளத்தையும் அன்போடு துவாவோடு, இதுல கால்வாசி ட்ரெஸ் புது ட்ரெஸ், இதுல கால்வாசி நைட்டிஸ், கால்வாசி சேலைகள், கால்வாசி துண்டுகள் எல்லாம் புதுசு புதுசாக புதிதாகவே நாங்க தர்றோம் அப்படின்னு கொண்டு வந்து கொடுத்தவங்களும் உண்டு. செருப்புகள் தனியா, ஸ்கூல் பேக்குகள் தனியா, துண்டுகள் தனியா அப்படின்னு தனித்தனியாக பிரிச்சு கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. அல்ஹம்துலில்லா, இறைவன் மிகப்பெரியவன். இறைவன் நமக்கு ஒரு டெஸ்ட் வச்சு பார்க்கறான். நான் உனக்கு இவ்வளத்தையும் கொடுத்தனே, அங்க மாத்துறதுக்கு ட்ரெஸ் இல்லாம இருக்கிறவங்களுடைய கடினங்களுக்கு நீ என்ன பதில் சொல்ல போகிறாய் என்று இறைவன் கேட்டதற்கு நாம் ஒரு சின்ன பதிலை சொல்லி இருக்கிறோம். அவ்வளவுதான். ஒரு சின்ன பதில், ரொம்ப சின்ன பதில் சொல்லியிருக்கோம். இதே மாதிரி தங்கம் தேவைப்படுது, நீங்க வீட்டுக்கு ஒரு ஆள் தங்கம் கொடுங்கன்னு கேட்டோம்னா இவ்வளவு தங்கம் வந்திருக்குமான்னு தெரியல, இவ்வளவு வேகமா வந்திருக்குமான்னு தெரியல, லாக்கர்ல இருந்து தங்கம் வெளியே வந்திருக்குமான்னு தெரியல. மனசுக்குள்ள இருந்து தங்கத்தினுடைய ஆசை வெளிப்பட்டு வெளியேற்றப்பட்டு நம்முடைய கடினப்படுறவங்களுக்கு அது போய் சேருமான்னு நமக்கு தெரியல. இதுல இருந்து ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கங்க. தங்கம் என்பது அத்தியாவசியமானது அல்ல, உடை என்பது அத்தியாவசியமானது. எப்போது ஒரு பேரிடர் இது இல்லாமல் எங்களால் இதை செய்ய முடியாது என்று ஒரு விஷயம் நெருக்கடி கொடுக்குதோ அதுதான் அத்தியாவசியமானது. இது இல்லாமலும் வாழ முடியும் அப்படின்னு இருக்கிறது அத்தியாவசியமானது. அத்தியாவசியமானதுங்கிற லிஸ்டுக்குள்ளேயே வராது. நம்ம என்ன செஞ்சிட்டோம், அத்தியாவசியமானது எல்லாத்தையும் அனாவசியமாக்கிட்டோம், அனாவசியமா இருக்க எல்லாத்தையும் அத்தியாவசியமானதா ஆக்கி வச்சிருக்கிறோம். இவற்றையெல்லாம் இந்த வெள்ளம் சூழ்ந்த இந்த காலகட்டங்கள், இந்த 1 வீக்கா களத்துல நிக்கிறோம், நம்ம சகோதரிகள் களத்துல நிக்கிறாங்க. இவ்வளத்தையும் பிரிச்சு மடிச்சு இன்னைக்கு பரக்கத், அல்லாவோட பரக்கத், அல்லாவோட நேரடியான உதவி. அதுக்குதான் இந்த சாம்பிளை நான் காமிச்சேன். இன்னைக்கு ஒரு பகுதிக்கு ஒரு தெருவுக்கு 100 வீட்டுக்கு நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு ஏத்து வச்சோம். இதெல்லாம் பழைய ட்ரெஸ் கிடையாது. பழைய ட்ரெஸ் எதையும் நாங்கள் பார்சல் பண்ண போறதும் கிடையாது. பிரிச்சு மடிக்கும் போது எங்களுக்கு தெரியும், கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷனே அதுதான். நல்ல ட்ரெஸ்ஸஸ் மட்டும்தான் கொடுக்க போறோம் என்றால் ஒரு பகுதிக்கு 100 குடும்பத்துக்கு கொடுக்கணும்னு நியத்து வச்சது இன்றைக்கு இறைவன் அதை பல மடங்கு ஆக்கி கிட்டத்தட்ட 600 குடும்பங்களுக்கு கொடுக்கக்கூடிய, 6 கிராமங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயமாக காயல்பட்டின சகோதரிகள் இதை மாற்றி தந்திருக்கிறார்கள். அவங்க எல்லாருக்கும், அவங்களுடைய எல்லாரோட துவாக்களுக்கும் என்னுடைய ஜஸாக்கல்லா ஹைர். ஒரு தாய் வீட்டு சீதனம் போல அந்த அடுப்பு, கேஸ் ஸ்டவ்வு, இந்த ட்ரெஸ்ஸஸ்ஸு, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கிட்டு அது தயாராகிட்டு இருக்குது. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தாய் வீட்டு சீதனம் போல இங்கேருந்து போய் நம்ம அந்த மக்களுக்கு கொடுக்க போறோம் அப்படிங்கிறதுல பெரிய சந்தோஷம். அவங்களுக்காக எல்லாரும் துவா செய்யுங்க. நம்ம இதை கொடுக்கறதுனால அவங்களுக்கு வந்து 1% அல்லது 5% மட்டும்தான் ஒரு சின்ன விஷயம், அவங்க அதுல இருந்து மீண்டு வருவாங்க. மிச்சம் 95% மீண்டு வர்றதுக்கு இன்னும் 2-3 மாசம் ஆகும். அந்த சூழ்நிலைகள் மாறணும் அப்படின்னா இறைவனுடைய கையில தான் இருக்கு. அது அத்தனைக்கும் நீங்கள் நிறைய துவா செய்யுங்க. இந்த அன்பு மட்டும்தான் நம்ம வாழ்ற வாழ்க்கைக்கு ஒரு பிரயோஜனமான, மறுமைக்கு கொண்டு போறதுக்கு அர்த்தமான ஒரு விஷயம். அந்த அன்பை பகிர்ந்து தந்த எல்லாருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த நன்றிகளும் துவாக்களும் என்னுடைய சலாமும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.